மாடு தானே?
கொடுத்தாகணும். என்ன காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டு பாருங்க எப்படி பசி எடுக்கும்.
நாட்டு மாடு தான். எத்தனை கண்ணுக்குட்டிண்ணா அவங்க? மூணாவது கண்ணுக்குட்டி. எத்தனை லிட்டர்லாம் பால் கறக்கும்?
நீங்க சொல்லணும், 4 பேர் பரவாயில்ல.
4 நாள் வருது. 4 ஒரு நாள்.
உடம்புல இருக்கிற உஷ்ணம், நெஞ்செரிச்சல், கேஸ், அல்சருங்க, அத வயிறெல்லாம் கப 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 எரிச்சல்.
ஒரு வேளைக்கு நாலா? ஒரு வேளைக்கு நாலுங்களா? ம். எத்தனை பல்ல மாட்டுக்கு?
இந்தாங்க குடிச்சு பாருங்க.
கடையிடுச்சுங்களா?
உடம்புல இருக்கிற சூடு எப்படி தண்ணி இதை சாப்பிடுங்க.
எவ்வளோ நான் விலை சொல்கிறீங்க?
போனா சில்லுன்னு இருக்கும்.
33,000மா?
காலையில ஒரு சூடு, ஒரு வாய், ஒரு
ஐயா ரெண்டு மாடு உங்களுக்கு தானே?
ஆமாம் ஆமாம்.
நம்மளுக்கு எந்த ஊருங்க ஐயா?
நாங்கள் விருதாச்சலம்.
குஜராத்லேருந்து இங்கே வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
எத்தனை மாடு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
3 மாடு, 2 மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆ, கண்ணுக்குட்டி மொத்தமாக 3 செட் சொல்கிறீங்களா?
ஆ
சரி, இவங்கெல்லாம் பால் கறக்கு கண்ணுக்குட்டி அவங்க?
ஆமாம்.
எத்தனை மாதம் கண்ணுக்குட்டி உங்களுக்கு?
இது 6 மாதம் ஆயிடுச்சு.
அவங்களுக்கு தானே அந்த கண்ணுக்குட்டி?
ஆமாம்.
6 மாதங்களா? எத்தனை மாட்டுக்கு என்ன பல்லு?
பல்லு 6 பல்லு.
அப்படிங்களா? இந்த கண்ணுக்குட்டி எத்தனை மாதம் ஆச்சு?
இது 6 மாதம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா? பால் கறக்குதுங்களா மாடு?
ஆ கறக்குது.
எத்தனை லிட்டர் கறக்குது?
இப்போ கம்மியாக தான், 2 2 தான் கறக்குது.
2 2.5 தான். சரி, எவ்வளோ விலை சொல்கிறீங்க கண்ணுக்குட்டியோட சேர்த்து?
25,000 சொன்னோம்.
கண்ணுக்குட்டியோட சேர்த்தா?
ஆமாம்.
இந்த கண்ணுக்குட்டியே அந்த 10,000க்கு மேலே போகும் பொழுது,
25,000.
கண்ணுக்குட்டியே 10,000க்கு மேலே போவோம்.
ஆமாம், 25,000.
25,000மா? ஓகேங்க ஐயா. அண்ணா, நம்ம எந்த ஊருண்ணா?
இங்கே தான் பக்கம் செம்பிமாதேவி.
என்ன ஊருண்ணா?
செம்பிமாதேவி பைபாஸில் இருக்குது நம்ம ஊர்.
செம்ஜிமாவ தேவியா? ஆ. இது நாட்டு மாடுங்களா கிராஸ் மாடுங்களா?
இதான் நாட்டு மாடு.
நாட்டு மாடுங்களா? இவங்க எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
இதான் இது வந்து மூணாவது கண்ணுக்குட்டி.
ஆ, மூணாவது கண்ணுக்குட்டிங்களா? மாட்டுக்கு எத்தனை பல்லுண்ணா?
பல்லு 8 பல்லு.
8 பல்லு வச்சுங்களா? சரி சரி. இந்த மாட்டுக்கு அந்த மாதிரி இருக்குது?
அதான் பிறவிலி. அது மச்ச மாதிரி பிறவிலி.
அது மச்ச மாதிரி. ம். பால் கறக்குது இல்லைங்களாப்பா?
பால் கறக்குது.
எத்தனை லிட்டருண்ணா?
2 2.5 கறக்குது இப்போ.
2 2.5யா?
ஆமாம்.
சரி சரி. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
விலை 25,000 சொன்னா.
ஆ,
ம்.
வணக்கம்.
நம்ம ஊர் தாத்தா?
ஏமா ஏமா தக்காளி.
எங்கள் தாத்தா? சரி சரி. எத்தனை மாடு எடுத்துகிட்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு 4 மாடு
4 மாடு எடுத்துங்க. வித்துட்டீங்களா 4 மாடும்?
வித்துட்டோம்.
சரி. இது என்ன, இது நாட்டு மாடு கிராஸ் மாடுங்களா?
கிராஸு
கிராஸுங்களா? இவங்க எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க?
4 நாள் கறக்கும்.
4 நாள் கறக்கும். இவங்க எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
4வது கட்டிக்கிட்டு.
4வது கண்ணுக்குட்டிங்களா? ம். மாட்டுக்கு சுழியாக தான் இருக்குங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி சரி. ஆ, எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
15 ரூபா சொல்லியா?
15,000.
15,000.
ஏன் மாட்டு பால் கம்மியாக கறதால 5,000 சொல்கிறீங்களா?
3 காம்பு.
சரி சரி. அப்போ 3 காம்பு தானா?
ஆ, 3 காம்பு பால் வராது.
ஆ, சரி சரி. ஏன் அது 3 காம்பு? இந்த ரகம் அப்படி தானா?
ஆ, காளாங்கண்ணா.
கிராஸ் மாடா நாட்டு மாடுங்களா? நாட்டு மாடு தானா? எந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? அரசம்பட்டு. எந்த டிஸ்ட்ரிக் அது? கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக் தானா? எத்தனை பல்லு நண்பா மாட்டுக்கு? 6 பல்லுங்களா? இவங்க எத்தனை கண்ணுக்குட்டி? இவங்க ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டி தானா? ஆ. எத்தனை லிட்டர் பால் கறக்கும் இவங்க? ஒரு வேலைக்கு 4ஆ? இது கண்ணுக்குட்டியோட விலை எவ்வளோ சொல்கிறீங்க? 20 மாடு என்ன நாட்டு மாடா கிராஸுங்களா? இது நாட்டு மாடுங்களா? ஆ. இவங்க ஏதாவது சனியாக இருக்காங்களா?
இல்லைண்ணா, செனை இல்லை.
கண்ணு பிடிச்ச கண்ணு இல்லையா உங்களுக்குங்க?
இது ஒன்றும் கண்ணு போடல.
போடலைங்களா? எத்தனை மாதம் இருக்காங்க சனியா?
செனை 3 மாதம்.
3 மாதங்களா? இவங்க எத்தனை லிட்டர் பால் கறப்பாங்க?
இவங்க 4 கறப்பாங்கண்ணா. அது 4 4.
எத்தனை எத்தனை? இதுவும் 4 நாள் கறக்குமா? ம். இவங்கள மட்டும் விலை எவ்வளோ சொல்கிறீங்க? 20 ரூபா. இவங்களுக்கு எத்தனை பல்லு?
5 பல்லுண்ணா. 5 5.
5 பல்லுங்களா? 20,000.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். பேர் என் முத்துவேல்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் சங்கராபுரம் பக்கம் பூட்டை.
போட்டாங்களா? சரி, எத்தனை மாடு எடுத்துகிட்டு வந்தீங்க?
3 மாடு ஏற்றுட்டு வந்தேன். ஒரு மாடு கொடுத்துட்டேன்.
ஒரு மாடு கொடுத்துட்டீங்களா?
ஆ, அது 13 ரூபாய்க்கு கொடுத்துட்டேன்.
எவ்வளோக்கு கொடுத்தீங்க அந்த ஒரு மாடு? சரி, இப்போ என்னென்ன மாடு இது? நாட்டு மாடுங்களா கிராஸுங்களா?
இது கறவை மாடு ஒன்று இருக்குது.
இது எவ்வளோ, எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
இது 4 4 பால் தரும்.
ஆ. இதுக்கு எத்தனை பல்லு?
பல்லு சேர்ந்த மாடு.
சரி, பல்லு சேர்த்த மாட்டுங்களா?
ஆ, கண்ணு கிடையாது கண்ணு.
இவங்க கிடையாது கண்ணுங்களா?
ஆ ஆ,
எத்தனை மாதம் கண்ணுக்குட்டி அது? எத்தனை மாதம் அது கண்ணுக்குட்டி?
இது 2 மாதம் கண்ணு.
2 மாதம் தான். இவங்களுக்கு எத்தனாவது கண்ணுக்குட்டி இவங்க?
ஓ, இது ஒரு 3வது கண்ணு.
இந்த மாட்டுக்கு எத்தனை கண்ணுக்குட்டி? சரி சரி. எவ்வளோ விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
நான் 30 ரூபா சொன்னேன்.
போகிறா சொன்னீங்களா?
ஆ, 27 வந்தால் விட்டுருவேன்.
சரி சரி. இவங்க
இது வெட்டு மாடுண்ணா.
ஏதாவது சனியாக இருக்காங்களா?
இல்லை கண்ணு, இதில் இது மட்டும் மாடு மட்டும்தான்.
மாடு மட்டும்தானா?
ஆ,
சரி சரி. இது எவ்வளோ சொல்கிறீங்க? இந்த மாடு எவ்வளோ சொல்கிறீங்க?
20 ரூபா சொன்னேன், 17 ரூபா வந்தால் விட்டுருவேன்.
17 ரூபாங்களா?
வெட்டு மாடு.
அண்ணா, நம்ம எந்த ஊர்ண்ணா? நம்ம எந்த ஊரில் எடுத்து வந்தீங்க? புரியல.
ஆனையங்கள் ஆனையங்கள்
பானையங்காலா? ஆ. இந்த மாடு என்ன கிராஸ்னா நாட்டு மாடுங்களா?
நாட்டு மாடு இல்லைண்ணா.
ஆ, நாட்டு மாடு கிராஸும் கிடையாது. என்ன மாடு, என்ன ரகம் இது? ம்.
ஜர்ஜிலே இது ஒரு ஜாதினா. நாட்டு கிராஸ், நாட்டு கிராஸ். நாட்டு கிராஸ் இல்லை,
ஆ,
சிந்து மாடு தானே அது.
சிந்து மாடா? சிந்து மாடா. சரி சரி, ஓகே. இவங்க எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
மூணாவது கண்ணா.
மூணாவது கண்ணுக்குட்டி. ஆ, மாட்டுக்கு எத்தனை பல்லுண்ணா? ஆ, புது கடைங்களா?
புது கடை.
சரி சரி, ஓகே. எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க
5-6 வரணும்.
ஒரு வேலைக்கா? ம். ஆ, எவ்வளோ விலை சொல்கிறீங்க அண்ணா? ரெண்டுமே விலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
45 ரூபா சொன்னதுண்ணா.
விலை 45,000மா?
45.
சரி சரி சரி, ஓகேண்ணா.